11th standard computer science பாடம் 5 விண்டோஸில் வேலை செய்தலில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இயக்க அமைப்பு நிர்வகிக்கும் செயல்களை தேர்வு செய்யவும். ஆன்சர் வந்து இவை அனைத்தும் இ. செகண்ட் கொஸ்டின், விண்டோஸ் பயன்பாட்டில் கோப்புகள் கொடாநிலையாக எந்த கோப்புறையில் சேமிக்கப்படும்? ஆன்சர் வந்து my document. 3, எந்த இயக்க அமைப்பில் ஷிஃப்ட் ப்ளஸ் டெலீட் என்ற தேர்வு கோப்பு மற்றும் கோப்புறையை நிரந்தரமாக நீக்கும்? ஆன்சர் வந்து இவை அனைத்தும். ஃபோர்த் கொஸ்டின், விண்டோஸ் XP Windows 7இல் ஹைபர்னேட் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து இயக்கத்தில் இருக்கும் பயன்பாடுகளை நிறுத்திய பிறகு கணினியை நிறுத்துதல். அடுத்தது ஃபிஃப்த்து கொஸ்டின், சாளரங்களில் ஒரு கோப்பின் மறுபெயரிட பயன்படுத்தப்படும் குறுக்கு வழி விசை F2. குருவினா, பல்பணியாக்கம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 53இல் இருக்குது. பக்க எண் 53இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரால லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு விண்டோஸில் ஃபஸ்ட் பேரால லாஸ்ட் 4 லைனுக்கு முன்னாடி விண்டோஸில் ஆரம்பித்து பல்பணியாக்கம் என்று பெயர். அதுவரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. செகண்ட் கொஸ்டின், குருவினா செந்தர பணிக்குறி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 56 57இல் இருக்குது. பக்க எண் 56இல் செகண்ட் காலத்தில் கடைசி பேரா விண்டோஸ் இயக்க அமைப்பு அதில் ஆரம்பித்து அடுத்த பேஜில் ஃபஸ்ட் ரெண்டாவது லைனில் ரீசைக்கிள் பின் போன்றவை அதுவரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா 3, கோப்பிற்கும் கோப்புறைக்கும் உள்ள வேறுபாடு யாது? கோப்பு கணிப்பொறியில் அனைத்து தகவல்களும் கோப்புகளாக சேமிக்கப்படுகிறது. கோப்புறை கோப்புகளை ஒருங்கமைக்க கோப்புறைகள் பயன்படுகிறது. குருவினா 4, சேவ் மற்றும் சேவ் அஸுக்கும் உள்ள வேறுபாடு யாது? ஒரு கோப்பை முதன் முதலில் கணிப்பொறியில் சேமிக்க சேவ் கட்டளை பயன்படுகிறது. ஏற்கனவே சேமிக்கப்பட்ட கோப்பையை வேறொரு பெயரில் சேமிக்க சேவ் ஆஸ் கட்டளை பயன்படுகிறது. அடுத்தது குருவினா 5, ஒரு கோப்பை எவ்வாறு மறுபெயரிடுவீர்கள்? இதற்கான விடை பக்க எண் 65இல் இருக்குது. பக்க எண் 65இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் லாஸ்ட் பேரா முறை 1 மறுபெயரிட வேண்டிய அதில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக குருவினா 5ற்கான விடை. அடுத்தது சிறுவினா, விண்டோஸ் இயக்க அமைப்பின் செயல்பாடுகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 53இல் இருக்குது. பக்க எண் 53இல் செகண்ட் காலத்தில் சொற்செயலிகள் அதில் ஆரம்பித்து செயல்பாடுகளை செய்கிறது அதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2, மறுசுழற்சி பெட்டியை பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக. இது வந்து பக்க எண் 69இல் இருக்குது. இதற்கான விடை பக்க எண் 69இல் செகண்ட் காலத்தில் மறுசுழற்சி தொட்டி அதில் மறுசுழற்சி தொட்டி அதில் ஆரம்பித்து மீட்டெடுக்காமல் இயக்க முடியாது அதுவரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை.
சிறுவினா 3, விண்டோஸ் சன்னல் திரை கூறுகளை பற்றி குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 59இல் இருக்குது. பக்க எண் 59இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் தலைப்பு பட்டை ஹெட்டிங் லைன் போட்டு அதில் உள்ள பாயிண்ட் எழுதிக்கிடுங்க. அடுத்தது பட்டிடை பட்டை அப்படி போட்டு அதில் உள்ள அதுக்கு கீழே 2 லைன் எழுதிக்கிடுங்க. அப்புறம் செகண்ட் காலத்தில் பணித்தளம் போட்டு அதுக்கு கீழே பணித்தளம் ஆகும் அதுவரை எழுதிக்கிடுங்க. அடுத்தது உருளல் பட்டை போட்டு உருளல் செய்யப்படுகிறது அதுவரை எழுதிக்கிடுங்க. அடுத்தது மூலைகள் மற்றும் எல்லைகள்னு போட்டு ஃபர்ஸ்ட் 2 லைன் எழுதிக்கிடுங்க. இதுவரையும் சிறுவினா 3ற்கான விடை. சிறுவினா 4, ஒரு கோப்புரையை உருவாக்கும் 2 வழிமுறைகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 62, 63 எழுது. 63ஆம் பக்கத்தில் இருக்குது. பக்க எண் 62இல் செகண்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா புதிய கோப்பை உருவாக்க 2 வழிமுறைகள்னு போட்டு முறை 1 அது படி 4 வரையும் எழுதிக்கிடுங்க. பக்க எண் 63இல் ஃபர்ஸ்ட் பேரால முறை 2ன்னு இருக்குது. திரைமுகப்பில் கோப்புரை உருவாக்க அதில் ஆரம்பித்து பெயர் மாற்றம் பெறும் அது வரையும் சிறுவினா 4ற்கான விடை. அடுத்து சிறுவினா 5, வெட்டுதல் மற்றும் நகலெடுத்தலுக்கு உள்ள வேறுபாடுகள் யாவை? வெட்டுதல் கோப்பு அல்லது கோப்புரைகளை மூல இடத்திலிருந்து புதிய இடத்திற்கு நகர்த்து வெட்டுதல் எனப்படும். நகலெடுத்தல் கோப்பு அல்லது கோப்புரைகளில் பிரதியை புதிய இடத்திற்கு நகர்த்துதல் நகலெடுத்தல் எனப்படும். வெட்டுதல் மூலக்கோப்புகள் அழிக்கப்படும். நகலெடுத்தல் மூலக்கோப்புகள் அழிக்கப்படுவதில்லை. வெட்டுதல் கட்டளை edit gives cut or control plus X, edit paste or control plus V. நகலெடுத்தல் கட்டளை edit plus gives copy or control C, edit paste or control V. நெடுவினாக்கள். Windows இயக்க அமைப்பின் பல வகையான பதிப்புகளை விவரி. இதற்கான விடை பக்க எண் 53, 54, 55 எழுதிக்கிடுங்க. பக்க எண் 53இல் அந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அட்டவணை பதிப்புகள் விண்டோஸ் 1.x அது அப்புறம் விண்டோஸ் 2.x, Windows 3, அப்புறம் பக்க எண் 54 ஃபுல்லாக எழுதிக்கிடுங்க. அடுத்தது பக்க எண் 55இல் விண்டோஸ் 10 அது வரையும் நெடுவினா 1ற்கான விடை. அடுத்த நெடுவினா 2, ஒரு கோப்பு அல்லது கோப்புரையை தேடி கண்டுபிடிக்கும் பல்வேறு வழிமுறைகளை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 64இல் இருக்குது. பக்க எண் 64இல் ஃபர்ஸ்ட் பேரா கோப்பு மற்றும் கோப்புரைகளை தேடுதல் அதில் ஆரம்பித்து இந்த இங்கே பாயிண்ட் இருக்குல்ல 5 பாயிண்ட் அது வரையும் நெடுவினா 2ற்கான விடை. அடுத்த நெடுவினா 3, விண்டோஸ் இயக்க அமைப்பில் குறுக்கு வழி பணிக்குறிகளை உருவாக்கும் செயல்முறையை விளக்குக. நமது வேலையை தானியங்கியாக மாற்றுவதற்கு நமக்கு அடிக்கடி பயன்படும் கோப்புகள் மற்றும் கோப்புரைகளின் குறுக்கு வழிகளை உருவாக்கி அதை முகப்பு திரையில் வைக்கலாம். முதலில் கோப்பு அல்லது கோப்புரையை தேர்வு செய்து அதன் மீது வலது கிளிக் செய்ய வேண்டும். அப்போது ஒரு மேல் மீட்பு பட்டி தோன்றும். அதிலிருந்து சென்ட் டு டெஸ்க்டாப் என்ற தேர்வை கிளிக் செய்தால் விண்டோஸ் திரைமுகப்பில் கோப்பு அல்லது கோப்புரையின் குறுக்கு வழி பணிக்குறி தோன்றும். Thank you. Please subscribe my channel.